சுமார் 300 வருடங்களுக்கு முன்னர் சொரூபானந்தா சாமிகள் இங்கே ஜீவசமாதியாகி இருப்பதாக கூறுகிறார்கள். சாமிகளின் உண்மையான பெயர் விவரம் தெரியவில்லை. சொரூபானந்த சாமிகள் தான் வாழ்ந்த காலத்தில் ஏராளமான சித்து விளையாட்டுகளுக்காக பெயர் பெற்று விளங்கினார். வளவனூரில் இருந்து மயிலம் என்ற ஊருக்கு வான்வழியே சாமிகள் பறந்தே சென்றாராம். சாமிகளின் சொந்த ஊர் வளவனூருக்கு அருகே உள்ள செங்காடு என கூறுகிறார்கள். அங்கிருந்து வளவனூருக்கு வந்த சாமிகள் வளவனூர் மக்களுக்கு சேவைகள் புரிந்து இங்கேயே தங்கிவிட்டார். நோய் என வந்தவர்களுக்கு மருந்தாக விளங்கினார். கவலை என வந்தவர்களை அரவணைத்துக் கொண்டார். இல்லை என வந்தவர்களுக்கு அள்ளிக் கொடுத்தார். அதனால்தான் சொரூபானந்த சாமிகளை தங்களின் தெய்வமாக மக்கள் கருதினார்கள். பெரும்பாலான ஜீவசமாதிகளில் லிங்கம் பிரதானமாக இடம்பெற்றிருக்கும் என்பது நமக்கு தெரியும். சொரூபானந்தா ஜீவசமாதியில் ஸ்ரீபாதம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பது விசேஷம். சொரூபானந்த சாமிகள் எப்போது ஜீவசமாதி ஆனார் என்பது குறித்த தகவல்கள் முழுமையாக கிடைக்கப் பெறவில்லை. ஆனால் அவரது குருபூஜையானது ஆண்டுதோறும் தை மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சொரூபானந்த சாமிகளின் ஜீவசமாதி விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரி செல்லும் சாலையில் கோழியனூர் தாண்டி 13 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. வாருங்கள், தரிசிக்கலாம்.